ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் மாதத்தில் துலா ராசிக்காரங்களோட பலன்கள் எப்படி இருக்குன்னு தாங்க. இதோடு கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த டிசம்பர் மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள் இந்த துலா ராசிக்காரங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன் வக்கர நிலையிலும் இருக்கிறாருங்க. கூடவே சந்திரனும் இருக்கிறாரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல சனி, ரணருண ரோகஸ்தானத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல குரு வக்கரமாவும் இருக்கிறாருங்க. இது கூடவே தொழில் ஸ்தானத்துல செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்துல கேது என கிரகநிலை இந்த மாதம் இப்படிதாங்க வலம் வருது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தா மூணு பன்னெண்டு அன்னைக்கு சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதினஞ்சு பன்னெண்டு அன்னைக்கு சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாரு. முப்பது பன்னெண்டு அன்னைக்கு சுக்கிரன் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. சுக்கிரனை ராசி அதிபதியா கொண்டவங்க தாங்க இந்த துலா ராசிக்காரங்க. இவரு களத்திரக்காரகர் ஆவார். சுக்கிர பகவானை வழிபட்டு வந்தால் வாழ்வில் சுக்கிர பலம் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எந்த ஒரு பலனை அடைவதற்கும் குருவின் அருள் எப்படி முக்கியமோ அது மாதிரி தாங்க இந்த சுக்கிரனோட அருளும் ரொம்பவே முக்கியமா இருக்கு. திருமண யோகத்திற்கும் வீடு மனை உள்ளிட்ட சொத்துக்களை பெறுவதற்கும் சந்தான பாக்கியம் கிடைக்கவும் பொருளாதார பிரச்சனையில் இல்லாமல் இருக்கவும் முக்கியமா கடன் தொல்லை இல்லாமல் இருக்கவும் சுக்கிரன் அருளை பெற வேணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சுக்கிர பகவானை யோகக்காரன் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன சந்தோஷங்கள் தேவையோ அது எல்லாத்தையுமே நமக்கு தருபவர் தாங்க இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு உரிய நாளாதான் வெள்ளிக்கிழமை சொல்லப்படுதுங்க. இந்த வெள்ளிக்கிழமையை சுக்கிர வாரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த சுக்கிர பகவானை வழிபடுவதால் நம்முடைய கஷ்டங்கள் துன்பங்கள் காணாமல் போகுங்க. இதோடு பொன்னும் பொருளும் சேரும். கடன் தொல்லையில் இருந்தும் மீண்டு வருவீங்க. கிரகங்களில் மிகவும் பிரகாசமானது நட்சத்திர அந்தஸ்தும் பெறதுமான ஒரே கிரகம் இந்த சுக்கிரன் தாங்க. இவருக்கு உகந்த நிறமா வெள்ளை நிறம் சொல்லப்படுதுங்க. சுக்கிரனுக்கு உகந்த திசையா கிழக்கும் இருக்குங்க. நட்பு கிரகம் அப்படின்னு பார்த்தா புதன், சனி, ராகு, கேது. பகை கிரகமாக சூரியனும் சந்திரனும் இருக்காங்க. சம கிரகம் அப்படின்னு பார்த்தா செவ்வாய், குரு இருக்குங்க. ஆட்சி கிரகமாக ரிஷபம், துலாமும், உச்ச வீடாக மீனமும், நீச்ச வீடாக கன்னியும், மூல திரிகோண ராசியாக துலாமும் இருக்குங்க. பொதுவாகவே ராசிகளில் துலாம் ராசி ஏழாவதா அமைஞ்சிருக்குங்க. பஞ்சபூதங்களில் காற்று தான் துலா ராசியை குறிக்குது. இவங்க பொதுவாகவே நாம பார்க்குற விஷயத்தை எல்லாம் எப்பயுமே சந்தேக பார்வையோடனே பார்ப்பாங்க.
அதே சமயம் மகிழ்ச்சியான மனநிலையும் புத்திசாலியாகவும் இருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க எப்பயும் எந்த சூழ்நிலையிலும் அவங்க எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டாங்கங்க. இவங்க எல்லாருக்கிட்டையும் இயல்பாக எளிமையா மிங்கிளாகும் குணம் கொண்டவங்க. வாழ்க்கையை அனுபவித்து வாழ்றதுல ஆர்வம் காட்டுவாங்க. துலா ராசியினர் ஒரு விஷயத்துல எது சரி எது தவறு அப்படின்னு கண்டுபிடிச்சு சரி செஞ்சுடுவாங்க. இவங்களுக்கு தோணும் எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களோட முகத்துக்கு நேரா சொல்லிடுவாங்க. மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேச மாட்டாங்க. இதுதான் இவங்களோட குணமா இருக்குதுங்க. இந்த மாதம் துலா ராசிக்காரங்களுக்கு வேலை செய்யற இடத்துல உங்களோட நல்ல மதிப்பு உயருங்க. அதிக வேலைப்பளு காரணமா சில பணிகள்ல பின்னடைவு இருந்தாலுமே கூட உங்களோட மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. இந்த மாதம் புதிய தொழில் தொடங்க அனுகூலமான நேரமா இல்லைங்க. அதனால தொழில் தொடங்குற திட்டம் இருந்தா அதை கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. தொழிலை விரிவாக்கம் செய்ய விரும்புனீங்கன்னா குறைந்த முதலீட்டுல செய்யுங்க. அதிக முதலீடுகளை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். இந்த மாதம் கணிசமான தொகையை நீங்க சேமிப்பீங்க. வரவு செலவு பட்ஜெட்டை அமைத்து அதுக்கு தகுந்த மாதிரி திட்டம் போட்டு குடும்பத்துல இருக்கிற உறுப்பினர்களிடம் உங்களோட பணத்தை கொடுங்க. இதன் மூலியமா உங்களால பணம் சேமிக்க முடியுங்க. இந்த மாதம் காதலர்களுக்கு மகிழ்ச்சிகரமான மாதமா இருக்குங்க. உங்களோட உறவு சார்ந்த முடிவு எடுக்கிறப்போ மூன்றாவது நபரை யாரையுமே ஈடுபடுத்த வேணாங்க. திருமணமான தம்பதிகளுக்கு இடையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து போகுங்க. அதனால பொறுமையா அனுசரிச்சு நடக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதத்துல உங்களோட உடல் ஆரோக்கியத்துல எந்த ஒரு குறையும் வராதுங்க. ஆனாலுமே கூட அஜீரண கோளாறுகள் மட்டும் சந்திப்பீங்க. வெளியில சாப்பிடாம இருக்கிறது மூலியமா இதனை தவிர்த்துக்கலாங்க. துலா ராசி மாணவங்க கல்வியில வெற்றி பெற கூடுதலா முயற்சி செய்யணுங்க. இது வரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே துலா ராசிக்காரங்களோட பொது பலன்கள் தாங்க. இந்த டிசம்பர் மாதத்தோட பலன்களை விரிவா பார்க்கலாம் இப்போ. இந்த மாதம் காதலர்கள் ஒற்றுமையுடன் இருப்பீங்க. ஒன்றா வெளியிடங்களுக்கு போய் மகிழ்ச்சியும் அடைவீங்க. இருந்தாலுமே கூட உங்களோட பிரச்சனையில மற்றவங்களை தலையிட விடாதீங்க. கோபம், சண்டை, வாக்குவாதம் இப்படின்னு எதுவா இருந்தாலுமே மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. இதனால மூன்றாம் நபர் தலையிடுறதால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் எழ வாய்ப்பு இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாங்க. அது எல்லாத்தையும் அனுசரிச்சு போறது மூலியமா இணக்கமான உறவை உங்களால பராமரிக்க முடியும். குடும்பத்தில் இருக்கும் பெரியவர்களுடனான உறவு உங்களுக்கு சுமூகமா இருக்குங்க. குழந்தைகளுடனான உறவும் நல்லாவே இருக்குங்க. மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமான சூழ்நிலையும் தாங்க இந்த மாதத்துல உங்க குடும்பத்துல ஏற்பட போகுது. துலாம் ராசிக்காரர்களின் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய வருமானம் அதிகமாகலாங்க. இதன் மூலியமா நீங்க பணத்தை சேமிக்கிற வாய்ப்பும் இருக்கு. ஆனாலுமே கூட உங்களோட செலவுகளை நீங்க கொஞ்சம் கண்காணிக்க வேணுங்க. ஏன்னா தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது.
பண விஷயத்துல நன்றாக நிர்வாகம் தெரிந்த குடும்ப உறுப்பினர்களிடம் பணத்தை கொடுத்து நிர்வகிக்க சொல்வது நல்லது. இப்படி செய்யறது மூலியமா உங்களோட நிதி நிலைமை இன்னுமே அதிகமா உயருங்க. அதிக நிதி ஸ்திரத்தன்மை மற்றும் மன அமைதிக்கு உங்களுக்கு வழிவகுக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் துளாராசிக்காரங்க கடின உழைப்பால மேலதிகாரிங்க கிட்ட பாராட்ட பெறுவீங்க. உங்களுக்கு உரிய அங்கீகாரமும் கிடைக்குங்க. ஒரு சில துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பணிகள்ல சில சவால்கள் சந்திக்க நேரிடுங்க. ஆனாலுமே கூட இந்த சவால்களை அனைத்தையுமே சரி செஞ்சு இறுதியில நீங்க தான் வெற்றியும் பெறுவீங்க. உங்களுடைய தொழில்முறை இலக்குகளை அடைய நீங்க முயற்சி செஞ்சா திட்டமிட்டு செயல்படுவது மூலியமா பயனுள்ளதா இருக்குங்க. உற்பத்தி துறையில பணிபுரியும் துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் முன்னேற்றத்துக்கான குறிப்பிடத்தக்க வாய்ப்பு இருக்குங்க. நிர்வாகம் உங்களுடைய முயற்சிக்கு உறுதுணையா இருக்குங்க. உத்தியோகத்துல அடுத்த நிலைக்கு உயர்த்த தேவையான அனைத்து ஆதாரங்களையும் ஊக்கத்தையும் நிர்வாகம் உங்களுக்கு கொடுக்குங்க. ஐடி மற்றும் ஐடிஇஎஸ் தொழில்நுட்ப துறையில பணிபுரியும் துலா ராசிக்காரங்க உங்களோட கடின உழைப்புக்கு குறிப்பிடத்தக்க அங்கீகாரத்தை பெறுவீங்க. உங்களோட மேலதிகாரியின் பணி மற்றும் உங்களோட புத்திசாலித்தனமும் புதுமையான சிந்தனையும் பாராட்டப்பட விதமாக இருக்குங்க. உங்களோட உத்தியோகத்துல சிறந்த நிறைவுக்கு இது வழிவகுக்கும். துலா ராசியை சார்ந்த ஆசிரியர்களுக்கு இந்த மாதம் நம்பிக்கைக்குரிய தருணமா இருக்குங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு மாணவர்கள் மீதான தாக்கத்தை அதிகப்படுத்துங்க. மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களோட இலக்குகளை அடைவதில் ஏதாவது தாமதம் ஏற்படலாங்க. வழக்கறிஞர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றத்துல சில பின்னடைவுகள் ஏற்படலாங்க. விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் வெற்றி உங்களுக்கு தான். கடைசியாக ஊடகம் மற்றும் சினிமாவில் ஈடுபட்டுள்ள துலா ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரத்தை உருவாக்கி தரப்போகுதுங்க. இந்த மாதம் தொழிலில் ஈடுபட்டுள்ள துலா ராசிக்காரங்களுக்கு புதிதாக தொழில் தொடங்கும் எண்ணம் இருந்தா அந்த எண்ணத்தை இப்போ கொஞ்சம் ஒத்தி வச்சிடுங்க. தொழில் விரிவாக்கம் செய்யும் எண்ணம் இருந்தாலும் அதில் முதலீடு போடுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் யோசிச்சு குறைந்த அளவிலான முதலீட்டை போடுங்க. ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களோட உடல்நிலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வருங்க. நீரிழிவு நோயால தங்களோட சர்க்கரை அளவை கவனமாக பார்த்துக்கோங்க. இருப்பினும் அது உங்களோட உடல்நிலையில பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. இந்த டிசம்பர் மாதத்துல நல்ல மன ஆரோக்கியத்துடன் நீங்க இருப்பீங்க. இந்த மாதம் பள்ளி மற்றும் கல்லூரியில படிக்கும் துலா ராசிக்கார மாணவங்க கொஞ்சம் கூடுதலா முயற்சி செய்யறது மூலியமா உங்களுடைய இலக்குகளை அடைய முடியுங்க. இந்த மாதத்துல ஆசிரியர்களின் சரியான வழிகாட்டுதல் உங்களுக்கு இல்லாம இருக்குங்க. அதனால கடினமா நீங்க தான் முயற்சி செஞ்சு படிச்சு வெற்றி பெறணும். முதுநிலை பட்ட படிப்புல இருக்கும் துலா ராசிக்கார மாணவங்க உங்களோட கல்வியில சிறந்து விளங்குவீங்க. உங்களோட முயற்சிக்கான பாராட்டும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆராய்ச்சி துறையில இருக்க மாணவங்க உங்களோட பட்ட படிப்புக்கான அங்கீகாரத்தை பெறுவீங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் துலா ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. துலாம் ராசியில் சித்திரை மூணு நாலாம் பாதங்களும் சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களும் உள்ளடக்கிய நட்சத்திரங்களை கொண்டிருக்குங்க.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தகுந்த மாதிரி பலன்களில் வேறுபடலாம். இந்த மாதத்தோட சந்திராஷ்டம நாட்களாக பார்த்தா டிசம்பர் பதினாலும் பதினஞ்சும் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதம் எல்லா வகையிலுமே வெற்றி பெற மாரியம்மனை வெள்ளிக்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபட சகல நன்மைகளும் உண்டாகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.